Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் குடிநீர் புனரமைப்பு பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் ஆய்வு மேற்கொண்டார். பொதுமக்கள் குடிநீரை வீணாக்க வேண்டாம் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். காஞ்சிபுரம் மாநகராட்சி ஐம்பத்தோரு வார்டுகளை உள்ளடக்கி செயல்பட்டு வருகிறது. இந்த வார்டு பகுதியில் சுமார் ஐம்பதாயிரம் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. குடிநீர் தேவைகளுக்காக பாலாறு, ஒரிக்கை மற்றும் செவிலிமேடு பகுதிகளில் இருந்து திருப்பாற்கடலில் இருந்து குடிநீர் பெறப்பட்டு காஞ்சிபுரம் மாநகரம் முழுவதும் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தற்போது கோடைக்காலம் துவங்க உள்ள நிலை புதிதாக இணைக்கப்பட்ட பகுதிகளுக்கும் குடிநீர் வழங்க வேண்டிய நிலையில் அதற்கான புனரமைப்பு பணிகளை மாநகராட்சி மேயர் தலைமையிலான ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. பிள்ளையார் பாளையம் கிருஷ்ணன் தெரு சந்திப்பில் ஏற்பட்டுள்ள விரிசல் காரணமாக குடிநீர் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளதால் வந்த புகார் அடிப்படையில் கடந்த இரண்டு நாட்களாக சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் மதிப்பில் உள்ள புதிய வால்வுகளை மாற்றி அமைக்கப்படும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், மேயர் மகாலட்சுமி யுவராஜ் உடன் இணைந்து ஆய்வு மேற்கொண்டு விரைவாக பணிகளை நிறைவு செய்ய அறிவுறுத்துகின்றனர். இதனைத் தொடர்ந்து ஓரிகை பாலாறு குடிநீரேற்றம் நீரேற்றம் நிலையம் பாலாற்றில் உள்ள ஆழ்துளை கிணறு பகுதிகளில் நடைபெற்று வரும் பணிகளை ஆய்வு மேற்கொண்டார். இதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு அரசு கோடை காலத்தில் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தியுள்ளது. அவ்வகையில் காஞ்சிபுரம் மாநகராட்சி மற்றும் அனைத்து பகுதிகளிலும் குடிநீர் விநியோகம் முறை மற்றும் அதற்கான நடவடிக்கைகள் உள்ளிட்டவைகளை குறித்து ஆலோசனை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
இந்த குடிநீர் பிரச்சனையை எந்த வகையிலும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக மாநகராட்சியினுடைய மேயர் அவரோடு சேர்ந்து நம்மளுடைய மாநகராட்சியினுடைய ஆணையர், இன்ஜினியர் உள்ளிட்டவர்கள் எல்லாம் பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவையெல்லாம் இப்பொழுது ஒவ்வொன்றாக சீரமைக்கப்பட்டு வருகிறது கூடுதல் வாட்டர் சப்ளைக்காக. ஏன்னா கோடை காலத்தில் வந்து ஏற்கனவே வரக்கூடிய குடிநீருடைய இது வந்து குறையும். ஏனென்றால் கோடை என்று வந்துவிட்டாலே வந்து பாலாறு உடைய வறட்சியின் காரணமாக ஏற்படுன்றது. அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவர்கள் ஏற்கனவே தொடங்கிவிட்ட பணிகளை பா மாற மேற்பார்வையோடு வந்தோம். அந்த வகையில் வந்து இங்கே ஒரு நான்கு கிணறுகள் இங்கேயும் அந்த பகுதியில் ஒரு மூன்று கிணறுகள் என்று இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலங்களில் இந்த சைஃபன் மெத்தட் என்று சொல்லக்கூடிய சைஃபன் வெல்லுவாங்க. அதாவது கிரா கிராவிட்டி, அதாவது புவி ஈர்ப்பு உடைய அந்த இதுலேயே வந்து ஃப்ளோலேயே வந்து தண்ணி வந்து அது ஓடக்கூடிய ஒரு வகையில் அன்றைக்கு காலகட்டங்களில் கட்டப்பட்ட அந்த சைஃபன் வெல்லும் இருக்கிறது. இன்ஃபில்ட்ரேஷன் வெல் என்று சொல்லக்கூடிய அந்த டைப்பும் இருக்குது. அந்த இன்ஃபில்ட்ரேஷன் வெல்லில் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலமாக அது எப்படின்னா வெள்ளங்கள் வருகிற பொழுது அது உள்ளர அசுத்தங்கள், மண் மணல் சேர்ந்து விடுவது, இது தொடர்ந்து வந்து இயங்குகிற நேரத்தில் ஏற்படுற அடைப்புகள் என்று இருக்கக்கூடியதையெல்லாம் சீரமைக்க வேண்டும் என்று கட்ட கிட்டத்தட்ட ஒரு தூர்வாறுதல், டீசில்ட்டிங் என்ற முறையில் இன்றைக்கு அந்த கிணறுகளை முழுமையாக சுத்தம் செய்கிற பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது ஏற்கனவே இயங்கி கொண்டிருக்கக்கூடிய கிணறாக இருந்தாலும் இதையெல்லாம் சீரமைக்கிற பொழுது குடிநீர் விநியோகமும் கூடுதலாக வழங்க முடியும், தண்ணீரும் நல்ல வகையில் கிடைக்குன்றதுக்காகவே உருவாக்கப்படுற இந்த திட்டத்தை இப்போ எல்லா இடத்துலையும் இப்போ இந்த நாலு கிணறுகளையும் இங்கேயும் அதுக்கு அதை தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய மூன்று கிணறுகளையும் செய்ய வேண்டும் என்று மேயர் அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதை நாங்களும் வலியுறுத்தியிருக்கேன். எனவே வருகிற கோடை காலத்தை நாங்கள் மாநகராட்சி நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் மிகுந்த அக்கறையோடு கவனத்தோடு குடிநீர் தட்டுப்பாடு வரக்கூடாது என்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பொதுமக்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், எவ்வளோ முக்கியமான ஒரு சூழல் இது. குடிநீர் தான் இன்றைக்கு மிக பிரச்சனையான ஒன்று. அது தண்ணீர் பல பெருநகரங்களில் கூட தடையில்லாமல் கிடைக்கவில்லை. ஆனால் காஞ்சிபுரத்தில் தடையில்லாமல் கிடைக்கக்கூடிய நிலையை ஓரளவுக்கு நாம் நிறைவேற்றி கொண்டு இருக்கிறோம். அதை இன்னும் கூடுதலான நிறைவேற்றுவதற்காக தமிழக முதலமைச்சர் புதிய திட்டத்தை ஒரு முந்நூறு கோடி ரூபாயில் வழங்கியிருக்கிறார். மிக விரைவில் தொடங்க இருக்கிறது. இருந்தாலும் நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, அந்த குடிநீரை நாம் குடிப்பதற்கும் தேவையானவற்றுக்கும் முறையாக பயன்படுத்த வேண்டும் என்றும் வீணடிக்கக்கூடாது என்பதையும் நான் அன்பு வேண்டுகோளாக வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.